கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆனாலும் வீடு வந்து பயங்கரமான டிஸ்டர்பன்சஸை கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரி, இருந்தாலும் வீடு கடை வாங்காமல் விட்டுருவனா அப்படின்னா இல்லை இல்லை வாங்குவேன் அப்படின்னு ஒரு சிந்தனை வச்சுங்க. எப்படி வாங்கணும் வீடு அப்படின்னா, ஒரு பழைய வீடு முதல்ல வாங்குங்க. இல்லையா புதிய வீடு தான் நான் வாங்குவேன் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டாக வாங்குங்க. அப்படி அப்பார்ட்மெண்ட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, கண்டிப்பாக கிடச்சிரும் வீடு. ஒன்று அப்பார்ட்மெண்ட்டு வாங்குங்க, இல்லைன்னா பழைய வீடு வாங்குங்க, இல்லைன்னா கம்முன்னு காலி மனை மட்டும் வாங்கி வச்சுருங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. வாங்கி வச்சுட்டு வாடகை எடுங்க. ஸோ நீங்கள் சொந்த வீட்டிலே இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி பழைய வீடு வாங்கி ஆல்டர் பண்ணுங்க. அடுத்தபடியாக அப்பார்ட்மெண்ட்டு வாங்கிடுங்க. இது ரெண்டு இதில் வாங்கினீங்கன்னா நீங்கள் குயிக்காக வாங்கலாம். அது எப்போ வாங்கலாம் அப்படின்னா அதை இப்போவே வாங்கலாம். செவ்வாய் தசையே அதுக்கு வந்து வழி வகுத்துரும் கரெக்டாக. அப்போ செவ்வாய் தசை டிசம்பர் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால்